அன்பு உறவுகளே, மாஷால்லா மாஷால்லா. இன்றைக்கி வந்து பக்ரீத் பெருநாள், அதை வந்து நம்ம தமிழ் மக்களோட கொண்டா தமிழ் மக்களோட கொண்டாடணும், நம்ம வந்து திடல் தொழுகு தொழுகணும் அப்படிங்கிறதுக்காக ஐடபிள்யூஎஃப்
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பள்ளிவாசல் கட்டுறதுக்காக பத்து ரூபா கொடுங்க. அல்லாஹ்வுடைய ஆலயம் திருச்சி பாலக்கரையில் இருக்கக்கூடிய தாருசலாம் இறை இல்லம் கடந்த ஆறு ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. அதற்கான நிரந்தரமான ஒரு இடம் வாங்குவதற்காக நாலாயிரம் சதுர அடி இடம் பேசப்பட்டு பாதி இடமும் வாங்கப்பட்டிருக்கு. மீதி இடத்திற்கான தேவை சுமார் ஒன்னேகால் கோடி தேவைப்படுது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, பேரித்தம்பள துண்டையாவது நீங்கள் தர்மம் செய்து நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இந்த துல்ஹஜ் மாதத்துடைய பத்து நாட்கள் இருக்கக்கூடிய நாட்கள்லயே சிறந்த பத்து நாட்கள். நீங்கள் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் பல மடங்கு அல்லாஹ் உங்களுக்கு இதற்கான கூலியை கொடுக்கக்கூடிய இந்த மாதத்தில் நீங்கள் பத்து ரூபாய் கொடுத்து இந்த இறையெல்லாம் அமைவதற்காக உங்களுடைய பங்களிப்பை கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே போல இந்த செய்தியை பத்து பேருக்கு கொண்டு போய் சேர்த்தால் அது பல மடங்காக பலர் பல பேர் இதற்காக உதவுவார்கள். உங்கள் மூலம் இந்த இறையில்லம் அமைவதற்கான ஒரு வாய்ப்பை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் பத்தே நாட்களில் நாம் நினைக்கக்கூடிய அந்த ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாயை திரட்டி இறை இல்லத்திற்கான இடம் வாங்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் நாம் இதை பதிவு செய்கிறோம்.
தமிழ் மக்களுக்காக இந்த தமிழ் கொத்துவாவுடன் கூடிய ஒரு தொழுகை ஏற்பாடு பண்ணாங்க. அதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம். மாஷா அல்லாஹ். இது வந்து ஹரசாத்தில் எப்பவும் எல்லா வருடமும் ஏற்பாடு செய்கிற இடம் தான் இதுவும். இன்ஷா அல்லாஹ் ஏறத்தாழ நிறையா பேர் எதிர்பார்க்குறாங்க, நிறையா மக்கள் தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம என்ன சொல்கிறாங்க, எப்படி தொழுகை வைக்கிறாங்க, எப்படியெல்லாம் எத்தனை பேர்லாம் வந்திருக்காங்க, வந்தவங்களுக்கு என்ன ஏற்பாடு செய்தாங்க, இதையெல்லாம் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஏ டு ஜெட் அலைசலாம் ஏ டு ஜெட் உங்களுக்கு வீடியோ வாயிலாக காட்டுறேன். அப்படி வாங்க நம்ம உள்ளுக்குள்ளே போவோம். இதுதான் தொழுகை நடக்கக்கூடிய இடம். உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே போனால் இங்கிட்ட வந்து இருக்காங்க. இங்கிட்ட வந்து பெண்களுக்கு அந்த செட்டு தான் பெண்களுடைய செட்டு. இங்கிட்ட வந்து ஆண்களுக்கு தனியாக.
கடந்து நம்ம வந்தாலும் தாயகத்தில் இருக்கிற மாதிரியே ஐடபிள்யூஎஃப் வந்து குடும்பம் குடும்பமாக குடும்பம் குடும்பமாக தமிழ் பயான் கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து இந்த ஐடபிள்யூ ஏற்படுத்தினாங்க. இந்த பயானை கேட்குறதுக்காகவே மாஷா அல்லாஹ் ஏழ்நூறுக்கு மேற்பட்ட நம்ம சகோதர சகோதரிகள் வந்து இந்த இதில் கலந்துக்கிட்டாங்க. அவங்களுடைய வருகையத்தை நீங்கள் பார்க்குறீங்க. இந்த வருகையில் வந்து நிறைய புதிய நபர்களை நான் பார்த்தேன். நானும் ஏறத்தாழ ஒரு மூன்று ஆண்டு காலமாக இந்த ஐடபிள்யூ நடத்தக்கூடிய தொழுகைக்கு நான் வந்துக்கிட்டு இருக்கேன். இதில் நிறையா நண்பர்கள் புதிய நண்பர்கள் வந்தாங்க. அது வந்து நம்ம பார்க்கத்தக்கது, பாராட்டத்தக்கது. எல்லாருக்கும் தெரியும், இந்த பக்ரீத் பண்டிகை பொறுத்தவரை திக்ரு ரொம்ப முக்கியம். திக்ரில் எல்லாரும் உட்காந்து அவங்க இமாம் திக்ர் சொல்ல, இவங்க அதை கேட்க, இவங்களும் திருப்பி சொல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு திக்கிர்கள் வந்து கொஞ்ச நேரம் போய்கிட்டு இருந்துச்சு. மாஷா அல்லாஹ், இந்த திக்கிரில் வந்து கலந்துக்கிறதுக்காகவே நிறையா மக்கள் வந்து கொஞ்சம் விரைவாகவே வந்துட்டாங்க. அதில் நம்மளும் கலந்துக்கிட்டோங்கிறது சந்தோஷமாக இருந்துச்சு. திக்கிர் எல்லாரும் சொன்னாங்க. அது முன்னாடி உட்காந்தவங்க பின்னாடி உட்காந்தவங்க அப்படின்னா ஒன்றும் பாகுபாடு இல்லாமல் எல்லாரும் சொன்னாங்க. திக்கிர் முடித்த கையோடு எல்லாருமே தொழுகைக்கு ரெடி ஆகிட்டாங்க. கரெக்டாக தொழுகை சொன்ன மாதிரி ஆறு அஞ்சு டு பத்துக்குள்ளே தொழுகை ரெடி ஆயிடுச்சு. இப்போ தொழுகைக்கெல்லாம் ரெடியாக இருக்கிறோம்.
ஒரு தனக்கு பணிக்காக வந்த குழந்தைக்கு ஒரு கர்ப்பமாகிவிட்டால், குழந்தை பெற்றுவிட்டால் என்று ரோஷம் வந்து விடுகிறது. அப்பொழுதுதான் ஹஜ்ரத் சாரா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முதல் முதலாக என்ன செய்கிறார்கள்? உங்களது சில உறுப்புகளை நான் கண்டிப்பாக துண்டித்து எடுப்பேன் என்று சத்தியம் செய்கிறார்கள். அப்பொழுதுதான் காதுக்கு துவாரமிடப்பட்டது. அதை போன்று என்ன செய்யப்பட்டது? இன்னும் சில துண்டுகளிலே ஓட்டையிடப்பட்டது. அப்பொழுதுதான் காதுக்கு முதல் முதலாக ஓட்டையிடப்பட்டது. அதாவது முழுமையாக ஓட்டையிட முடியாது என்பதன் காரணமாக அப்பொழுது.
சரி சரி, நல்லா இருக்கீல்ல நீங்கள்? உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ். அன்புரோடு தொழுகை முடிஞ்சு பயான் முடிஞ்சு இப்போ வந்து சிறு சுற்றுண்டி சிற்றுண்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே உங்களுக்காக சிற்றுண்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா உனக்கு மட்டும் ரெண்டு. அவர் தான் மிஸ்டர் ஷேக்கு. தொழுதுட்டு எல்லாம் அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய மக்கள்லாம் அவங்கவுங்க சொந்த பந்தங்களோட தொழுதுட்டு பெருநாள் வாழ்த்துக்களை சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
நீங்க எங்க ஊர்ல எங்க மாமாக்கு பெருநாள் வாழ்த்து நீங்க சொல்லுங்க, நான் எங்க மாமாட்ட சொல்லணும்ல.
அப்படியா? நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் அவங்க ஊரில் இருக்காங்களா, அவங்க மாமாவான், அவங்களுக்கு பெருநாள் வாழ்த்து சொல்லிருங்க. நீங்கள் மெசேஜ் பாஸ் பண்ணிட்டேன்.
உங்க வாய்ஸோட அந்த மெசேஜ் நான் எங்க மாமாக்கு அனுப்பணும். உங்க வீடியோ வந்ததுக்கு நான் சொல்லுவேன்.
கண் கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த ஈத்து அல்ஹா தொழுகை முடிந்து அனைவருக்கும் வாட்டர் பாட்டில், சாண்ட்விச், கேக்கு எல்லாம் அனைவருக்கும் கொடுத்து நல்லா சிறப்பாக முடிஞ்சது. எழுநூறு நபர் வந்திருந்தாங்க. அனைவருக்கும் sandwich, tea and water bottle அனைவருக்கும் கொடுத்துருக்கோம். மாஷா அல்லாஹ்.
வந்து தொழுக வந்தவங்க குரூப்பாக அவங்க ஃபேமிலியோடு வந்ததுனால வந்து எடுத்திருக்காங்க. மாஷா அல்லாஹ், சிறப்பாக இருந்துச்சு. ஓகேண்ணா, ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
திடல் தொழுகை வைத்த மௌலவி முகமது இப்ராஹிம் அவர்களுக்கு இந்தியன் வெல்ஃபேர் ஃபாரம் சவுதி மண்டலம் சார்பாக ஒரு நினைவு பரிசை வழங்குகிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், அன்புறவுகளே, வந்தோம். பெருநாள் தொழுகை சிறப்பாக முடிஞ்சுச்சு அல்ஹம்துலில்லாஹ். பெருநாள் மீன்ஸு பக்ரீத் தொழுகை அல்ஹம்துலில்லாஹ் ஒன்று நல்லபடியாக முடிஞ்சு. நம்மளுடைய நண்பர்களெல்லாம் சந்தித்தது ஒரு அளவெல்லாம் மகிழ்ச்சியாக இருந்துச்சு. தொழுதாச்சு, பயான் கேட்டாச்சு, காலை டிஃபன் முடிஞ்சுச்சு அல்ஹம்துலில்லாஹ். நம்மளுடைய வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்புறவுகளே, இன்றைக்கி நம்மளுடைய நண்பர்கள் மேலத்தானி நண்பர்கள் ஈத்துக்காக விருந்துக்கு அழைச்சாங்க. மாஷால்லா, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்மளுடைய பேச்சுலராக ரொம்ப சிரமமாக கஷ்டமாக மன கஷ்டத்தோடு இருக்க நண்பர்களுக்கு இது மாதிரி அந்தந்த சொந்தங்களோடு சேர்ந்து ஈத்துக்கு போய் பக்ரீத்துக்கோ ஈத்துக்கோ போய் அவங்களோட சேர்ந்து சிரித்து விளையாண்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். அப்படி ஒரு சந்தோஷமான விஷயந்தான் நமக்கு இன்றைக்கி வாய்ப்பு கிடச்சி. நம்மளுடைய பக்கத்து ஊராகிய மேலத்தானிய நண்பர்கள் நம்மளை அழைச்சாங்க. சிறப்பான ஏற்பாடு செய்கிறோம் வாங்க அப்படின்னு சொன்னதுனால நம்ம வந்திருக்கோம். என்னென்ன செய்கிறாங்க, என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு ஒன்று ஒன்றா காட்டுறேன், வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். அனைத்து நண்பர்களும் எங்கள் ரூமுக்கு வந்திருக்காங்க ஈத்து முபாரக்கு நோம்புக்காண்டி. அவங்களுக்கெல்லாம் விருந்து இன்ஷால்லா இனிப்பு சட்னி ஜாம் ஆரம்பிக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும், ஈத் முபாரக்.
அது என்னது, பேர் என்ன சொல்லணும்ல?
கோலா உருண்டை.
ஆ,
அஸ்ஸலாமு அலைக்கும், எல்லாத்துக்கும் ஈத் முபாரக்.
என்னது இது?
முட்டை மசாலா.
ம்,
ஈத் முபாரக். பச்சை தண்ணி.
சேட்டை, இதுக்கு பேர் தான் சேட்டைங்கிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும், ஈத் முபாரக்.
என்னது?
கீரணி பாயாசம்.
எது?
கீரணி பாயாசம்.
Very good, very good. ஆ,
அஸ்ஸலாமு அலைக்கும், எல்லாத்துக்கும் ஈத் முபாரக்.
இது என்னது அது?
பிரியாணிக்கு தால்ச்சா.
ஓகே.
வெ- வெங்காய சட்னி.
ஆ,
எல்லாத்தையும் சுத்தி எடுங்க.
Eid Mubarak. Chicken sixty five.
இப்போ தான் மெயின் ஐட்டம் வரப்போகுது. என்ன?
Mutton biryani, Bakrid special mutton biryani.
மேலத்தானியா mutton பிரியாணியா?
Melathaniyam mutton biryani.
மாஷாலா, பொழு பொழுன்னு இருக்கே. ஆவி பறக்கும் பிரியாணியா?
ஆ பிரியாணி, கோலா உருண்டை, முட்டை, சிக்ஸ்டி ஃபைவ், தால்ச்சா, தக்காளி ஜாமு, வெங்காய சட்னி, தண்ணி, மசாலா, பாயாசம்.
இதெல்லாம் சாப்பிடுறதுக்கு ஒரு இலை.
சரி.
புடி.
ஆ சரி, அப்படி வைங்க.
ஓகேவா?
முட்டை முட்டை விடுங்க பாய், முட்டை விடுங்க பாய், எல்லாருக்கும் பாத்தியா? வேஸ்ட்.
அவர் சிக்கன் எடுத்துக்கோங்க.
அன்புறவுகளே, மாஷால்லா வேறு லெவலில் சாப்பாடு செட் பண்ணி வச்சுருக்காங்க. நமக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா இது எல்லாமே மெனக்கெட்டு செய்ய வேண்டிய ஐட்டங்கள் செஞ்சு இத்தனை பேர் சாப்பிட்றோம். சா சாப்பாடு எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம நண்பர்கள்ட்ட கேட்போம். இப்போ ப்ரோ, சாப்பாடு எப்படி இருக்கு ப்ரோ?
வேற லெவலு.
ஆ எப்படி?
கல்யாண விருந்து மாதிரி. கல்யாண விருந்தோட தோத்து போயிரு.
ஆ சரி.
பாய் விருந்து சூப்பரா இருக்கு.
பாய், அருமை பாய்.
அருமை. ஆ நீ சொல்லுண்ணே. கழுத்துண்ணே, நீ சொல்லுங்க.
சூப்பர்.
மாமே.
ஆசி மச்சான், பிரியாணி சூப்பர்.
மாஷா அல்லாஹ், அருமையா இருக்கு பாய்.
ஆ தலை சொல்லுங்க தலை.
சூப்பரா இருக்கு பிரியாணி. நான் நினைச்ச மாதிரி அமைஞ்சிருச்சு.
சரி, அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம்.
பாய்,
ஃபினிஷிங் ஸ்டேஜ்.
ஃபினிஷிங் டச் எப்படி இருக்கு தக்காளி அல்வா?
தம்பி அறுசுவை உணவு இருக்குல்ல, போட்டு அசத்திட்டான். மசாலா ஊரில் சாப்பிட்ட மாதிரி ஒரு பக்ரீத் விருந்துன்னு சொல்லலாம். அதை ஜஸாக்கல்லா ஹைர் விருந்து கொடுத்த மேய்க்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.